Audio twelve, Soul's Journey, voice Chandrakala. இப்போது திருப்தியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். திருப்தி அப்படின்றது எப்போ நம்ம அடைகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆன்மாவோட சு சுபாவமும் சுயம் செல்ஃப் ஓட சுபாவமும் நமக்கு புரியும் போது அந்த திருப்தி அப்படின்றது கிடைக்குது. அதே மாதிரி கண்ணுக்கு தெரிகிற இந்த உலகத்தோட சுபாவமும் கண்ணுக்கு தெரியாத உலகங்களோட சுபாவமும் சரியாக விழிப்புணர்வோட நமக்கு எப்போ புரியுதோ அப்போ இந்த திருப்தி அப்படின்றது கிடைக்குது. இப்போ கண்ணுக்கு தெரிகிற இந்த உலகத்தோட மூலம் பார்த்தோம்னா கண்ணுக்கு தெரியாத உலகங்கள்ல இருந்து வருது. அப்படின்னா the world's invisibles are the source of the world's visible. இந்த உலகம் நமக்கு இப்போ இப்படி இருக்கு அப்படின்னா நமக்கு கண்ணுக்கு தெரியாத பல உலகங்களோட மூலம்தான் இது. இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த புரிதல் உங்களுக்கு வரும்போதும் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது கிடைக்குது. இப்போ ஆன்மாவோட மூலம் என்ன அப்படின்னா அந்தராத்மா அப்படின்னு சொல்கிறோம். ஆன்மாவோட சுபாவம் அதிருப்தியாக இருந்தாலும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம்ம புரிஞ்சுக்கும் போது அந்த திருப்தி அப்படின்றது கிடைக்குது. இந்த விஷயங்களால ஆன்மா எப்பவும் அந்த தேடல்ல இருக்கும். அந்த திருப்திக்காகவே ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த தேடலுக்காகவே அந்த தேடல்லையே இருக்கும். ஸோ இங்கே ஒரு சில நிலைகள் வந்து உதாரணமாக கொடுத்துருக்காங்க. ஆன்மா எப்பெல்லாம் திருப்தி அடையுது அப்படின்னா அந்த இந்த திருப்தி வேணும் அப்படின்ற அந்த ஆர்வத்திலேயே இருக்குமா. அந்த ஆர்வம் இருக்கும்போது அந்த அடையும் போது அது திருப்தி வருது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்த சரியா அதுக்கு புரிய சரியான புரிதலோடு செய்யும்போது திருப்தி அடையுது. ஒவ்வொரு விஷயங்கள் நமக்கு வந்து சித்திக்கும் போது அது திருப்தி அடையுது. தாத்காலிகமாக அடையும் போது அது வந்து திருப்தி அடையுது. திரும்ப அதிருப்திக்கு திரும்ப அதே அதிருப்தி அப்படின்றத அடையுது. திரும்ப திருப்திக்காக ஏங்குது, திருப்தி அடையிறது. திரும்ப இதே மாதிரி தான் நமக்கு ரிப்பீட்டடாக சொல்கிறாங்க. ஸோ ஒரு விஷயத்த வந்து தெரிஞ்சுக்குது, அந்த விஷயம் தெரியும் போது திருப்தி அடையுது. திரும்ப இன்னும் வேணும் அப்படின்ற தேடலுக்கு போகுது, அப்போ அதிருப்தி அடையுது. திரும்ப ஒரு புது விஷயத்த கண் கற்றுக்குது, திரும்ப அது திருப்தி அடையுது. இப்படியே இந்த ஒரு ஜேர்னி அப்படின்றது நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப் அப்படின்றது எப்போ கிடைக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு விஷயத்தோட முழுமையான இயல்பான அந்த நிலையை நீங்கள் அடை புரியும் போது, சரியான புதி புரிதல், சரியான ஞானம், சரியான விழிப்புணர்வு உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துல வருதுன்னா அதுதான் திருப்தியை கொடுக்குது. இதுதான் ஆன்மாவுக்கு தேவை.